கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்குங்க. இது வந்து மாலை நேரங்களில் மட்டும்தான் மழை வருமா அல்லது இரவு நேரங்களிலும் மழை வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இரவு நேரங்கள் தான் அதிக அளவில் நமக்கு மழை வாய்ப்புகள் காத்திருக்கு. இன்றைக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை பெய்ய போகுது, அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கனமழை ரொம்ப தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. தேதி மறக்காம நீங்க குறித்து கொள்ளுங்க. இனி எந்தெந்த நாட்களிலும் இந்த மழை வாய்ப்புகள் மேலும் தீவிரமடையும் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுங்க. குறிப்பாக முதலாவதாக கடலோர மாவட்டத்துல இந்த மழை வாய்ப்பு நிச்சயமா கிடைக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையும், ஒரு சில பகுதிகளில் கனமழையுமாக நமக்கு ரொம்பவே தீவிரமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் மட்டும் அவ்வப்போது பரவலாக மழை பொழிவுகளை இன்றைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். இரவு நேரங்களில் சில இடங்களில் நமக்கு மழை பொழிவு ஆங்காங்கே நமக்கு வந்து தீவிரமடையும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அதிக அளவு மழை பொழிவு அப்படிங்கிறது இங்கே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு. அதிகபட்சமாக ஒரு லேசான சாரல் மழை வேணா எதிர்பார்க்கலாம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில தொடர்ந்து பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும், இந்த இடங்கள் பொறுத்தவரை பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கமும் கணிசமாக காணப்படும். அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லணும். பெரும்பாலும் மழை வாய்ப்பு ரொம்ப குறைவாகவே இருக்கு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் காலை முதல் மாலை வரை வெயிலுடைய தாக்கம் கணிசமாக நம்ம பார்க்க முடியும். இரவு நேரங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது லேசானது முதல் மிதமான மழையும் டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடல் ஒட்டிய பகுதிகளில் மட்டும் சாரல் மழை போல எதிர்பார்க்கலாம் சில இடங்களில். மற்றபடி பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். ஆகவே சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளில் எடுத்துக்கிட்டோம்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மட்டும்தான் மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு. மற்றபடி மற்ற இடங்கள் எல்லாம் வானம் மேகமூட்டமும் ஏதேனும் ஒரு சில இடங்களில் சாரல் மழையும் பதிவாகும். அடுத்தபடியாக உள் மாவட்டங்களில் மழை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உள் மாவட்ட பகுதிகள் சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்களான இந்த இடங்கள்ல பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகல்ல கண்டிப்பாக வெயில் உண்டு. நிறைய பேர் பகல் நேரங்கள்ல எங்களுக்கு கொஞ்சம் மேகமூட்டமா இருந்தா கூட நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனா தற்போதைய வானிலை நிலவரப்படி பகல் நேரங்களிலும் நமக்கு லேசான வெயில், இயல்புக்கு மாறாக வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு கிடையாது. இயல்பான வெப்பநிலை வந்து பகல் நேரங்கள்ல இருக்கும். இரவு நேரங்கள்ல பகுதியாக மிதமான மழையானது உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா தற்போதைக்கு வந்து மாவட்டம் முழுவதும் கனமழை தீவிரம் அப்படிங்கிறது சற்று குறைவு தான். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலும் ஏதேனும் ஒரு சில இடங்களில் இரவு நேரங்களில் பரவலாக மிதமான மழை கிடைக்கும். மற்றபடி மாலை நேரங்கள் வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் அவ்வப்போது பகுதியாக ஒரு மிதமான மழை, குறிப்பாக ஈரோடு வடக்கு பகுதி மற்றும் திருப்பூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழையானது எதிர்பாருங்க. ஏன்னா எல்லா மாவட்டத்திலும் மாலை நேரங்களிலேயே மழை வரும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சில மாவட்டத்தில் இரவு நேரங்களிலும், இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலும் மழை வாய்ப்புகள் காத்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் மழை வருமானாலும் கண்டிப்பாக அது கிடையாது. ஒரு சில இடங்களில் பகுதியாக விட்டு விட்டு இருக்கும். பெய்யாத பகுதிகளுக்கு வரும் நாட்களில் கண்டிப்பாக கனமழை கிடைக்கும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இதில் வந்து பகுதியாக தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்பு. தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் போன்ற மாவட்டத்தில் அவ்வப்போது வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில நேரங்களில் லேசான மழை மட்டும் பதிவாகும். திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டங்களில் மிதமான மழை தொடர வாய்ப்பு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் பெரும்பாலான நேரங்களில் வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு நேரத்தில் மட்டும் ஒரு சில பகுதிகள் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் பரவலாக நமக்கு மிதமானது முதல் கனமழையாக இருக்கும். தற்போதைக்கு ரெட் அலர்ட் கிடையாது. இருந்தாலும் அந்த மிதமானதிலிருந்து கனமழை விடாமல் இந்த மலை பகுதிகளில் பரவலாக நமக்கு கனமழையும் நீடிக்கக்கூடும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. காவிரியில நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கியிருக்கு. கர்நாடகாவில் பல அணைகள், அது குறிப்பாக இந்த அணைகள் பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணசாகர், கபினி உள்ளிட்ட பல அணைகளானது நிரம்பி வருகிறது நம்ம பார்க்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள்லயே நமக்கு இந்த மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவும் உறுதியாக அதிகரிக்கும். நண்பர்களே, தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வரக்கூடிய நாட்களிலும் தென்மேற்கு பருவமழையானது மிகவும் தீவிரமடையும். ஜூலை பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகள் மறக்காம இந்த தேதியை நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. ஜூலை பன்னெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையும் சற்று அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு.